Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பதி வரலாறு. திருப்பதி பெருமாள் எப்படி அங்கே வந்து சேர்ந்தார் அப்படிங்கிற வரலாறு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். கிருஷ்ணாவதாரத்தை முடிச்சுட்டு பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்காருங்க. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகுது. மீண்டும் இறைவனை பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காஷ்யப முனிவர் தலைமையில் முனிவர்கள் யாகம் செய்கிறாங்க. யாகத்தை காண நாரதர் வராரு. வந்தது மட்டும் சும்மா இல்லாமல் யாகத்தோட பலனை யார் யாருக்கு தரப்போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதை எடுத்து முனிவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாந்தமான மூர்த்திக்கு தான் தரணும் அந்த பலனைன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிருகு முனிவர் வந்து கைலாயமும் அப்புறம் பிரம்ம உலகமும் அதுக்கப்புறம் வைகுண்டமும் போகிறாரு. இதில் சிவனுக்கும் சரி பிரம்மாவுக்கும் சரி கோபம் வந்துடுது. அதுக்கப்புறம் திருமால் இருக்கிற வைகுண்டத்துக்கு போகும்போது திருமால் வந்து பிருகு முனிவர் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு கண்டுகொள்ளாமலே இருக்கிறாரு. அதனால் பிருகு முனிவர் கோபமாகி அவரோட மார்பில் எட்டி உதைக்கிறாரு. திருமாலோ கோபம் கொள்ளாமல் உதைத்த அந்த பாதத்தை தடவி கொடுக்குறாரு. பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தரணும்னு முனிவர்கள் முடிவெடுக்கிறாங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்காமல் இருக்கிறத பார்த்ததுமே லக்ஷ்மி தேவிக்கு கோபம் வந்துடுது. தண்டிக்க சொல்லியும் கேட்குறாங்க. ஆனால் திருமால் மறுத்துடுறாரு. லக்ஷ்மி கோபம் கொண்டு பாற்கடல்ல இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைஞ்சு தவத்தோட ஆழ்ந்துடுறாங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகத்தை சுற்றி அலையிறாரு. கடைசியில் வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றுல கண்மூடி அமர்ந்துடுறாரு. அவருக்கு பசிக்குது. இது பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லக்ஷ்மி கிட்ட சொல்கிறாரு. லக்ஷ்மியும் கஷ்டப்படுறாங்க. நாரதர் லக்ஷ்மியிடம் திருமாலுடைய பசியை போக்குறதுக்கு ஒரு உபாயம் கேட்குறாங்க. அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றாகவும் மாற லக்ஷ்மி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடமணிந்து அந்த பகுதியை ஆட்சி செஞ்ச மன்னன் கிட்ட விற்க சொல்கிறாங்க. மன்னன் வாங்கிய பசுவோ மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பாலே வந்து சுரக்க மாட்டேங்குது. என்னடா இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அதையே பின்தொடர்ந்து இடையன் வந்து போகிறாரு. அப்படி போகும்போது ஒரு புற்றுல பால் வந்து சொரிவதை பார்த்ததும் கோடாரியால் பசுவை அடிக்க முயல்றாரு. கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன் காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை பார்க்குறாரு. அது வராகமூர்த்தியோட ஆசிரமம். அங்கிருந்த வகுலாதேவி முன்னாடி பிறவியில் இவங்க தான் கண்ணனின் அன்னை யசோதையா பிறந்திருக்காங்க. தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை பார்த்ததுமே பாசத்தில் மூழ்கிறாங்க. திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மான்னு அழைக்கிறாரு. வகுலாதேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் அப்படின்னு செல்வம் பொருந்தியவன், சீனிவாசன் அப்படிங்கிற பேருக்கு செல்வம் பொருந்தியவன் அப்படின்னு மீனிங்கா.
அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசி போக்கிட கனிகளையும் தராங்க. இந்த நிலையில சந்திரகிரி அப்படிங்கிற பகுதியை ஆகாசராஜன் அப்படிங்கிறவர் ஆண்டு வராரு. பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகமா முனிவருடைய ஆலோசனைப்படி புத்திர காமஷ்டி யாகம் செய்ய நல்ல நேரம் குறிக்கிறாரு. யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைக்குது. தாமரைக்கு பத்மம் அப்படிங்கிற பேரும் உண்டு. எனவே குழந்தைக்கு பத்மாவதின்னு பேர் வைக்கிறாங்க. ராம அவதாரத்தின் போது வேதவதி எனும் பக்தை ராமனை மணாளனாக பெற வேண்டி தவம் செய்கிறாங்க. ராமனும் அவளிடம் பின்னாளில் அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தரார். ஏன்னா ராம அவதாரத்தில் அவருக்கு ஒரு மனைவி தானே. அதன்படி வேதவதி பத்மாவதியாக பிறக்கிறாங்க. பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வராங்க. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடக்குது. அதன் பின் ஸ்ரீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில் சிலாரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில் எழுந்தருளி இருக்கிறாரு. சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோயில் ஒன்றை எழுப்பினார். பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செய்கிறார். ஸ்ரீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலைக்கு திரும்புவதாக ஐதீகம் நிலவுகிறது. ஓம் நமோ வெங்கடேஸ்வராய நமக. Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.